கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது ஆலயம் கட்டுவோம். எரேமியா எட்டாம் அதிகாரம் இருபதாம் வாக்கியம் சொல்கிறது, அறுப்பு காலம் சென்றது, கோடை காலமும் முடிந்தது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லி எரேமியா தீர்க்கதரிசி அருமையாக அங்கே சொல்கிறார். இந்த நாட்டின் கல்கத்தா நகரம் மிகப்பெரிய ஒரு பெரிய நகரமாகும். அங்கே செல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்த நகரத்தை குறித்து ஒரு புஸ்தகத்திலே நான் வாசித்துள்ளேன். ஒருமுறை பிரதான சாலையில் மிகப்பெரிய கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டது. அந்த பிரம்மாண்டமான கட்டிடத்தை சுற்றிலும் மூங்கிலால் சாரம் கட்டப்பட்டிருந்தது. இந்த சாரம் கட்டப்பட்டிருந்ததினால் அந்த கட்டிடம் வளர்ந்து வருவதை வெளியிருந்து யாருமே பார்க்க முடியவில்லை. இந்த சாரத்தை சுற்றிலும் வேலையாட்கள் நின்று கொண்டு செங்கல் சாந்து மற்றும் இதர பொருட்கள் எடுத்து தலைக்கு மேல் உயர்த்தி மேலே நின்று கொடுப்பவர்களிடம் கொடுக்க, இப்படியாக பொருட்கள் மேலே செல்ல செல்ல சென்று கொண்டிருக்கும். சில மாதங்கள் கடந்து அந்த வழியாக சென்று பார்த்தால் ஒரு அருமையான ஒரு ஆச்சரியம், என்னமான ஒரு கொள்ளை அழகு. அந்த இடத்துல அந்த அசிங்கமான மூங்கில்களால் கட்டப்பட்டிருந்த அனைத்து சாரங்களையும் அகற்றப்பட்டிருந்தன. அந்த பெரிய மாளிகை மிக பொலிவுடன் காட்சியளித்தது. ஆனால் இப்படிப்பட்ட அழகு வாய்ந்த கட்டிடம் உருவாவதற்கு பெரிதும் துணை புரிந்த அந்த சாரம் இப்பொழுது மறந்து போய்விட்டது. அது இது இல்லாமல் அந்த கட்டிடம் ஒரு காலம் வளர்ந்திருக்க முடியாது. அப்படியே ஆண்டவருடைய ஆலயம் கட்டப்படுமானால் நம்மை அவர் ஜீவனுள்ள கற்களை போல பயன்படுத்த விரும்புகிறார். பேதுரு அப்போஸ்தலனும் தன்னுடைய நிருபத்தில் ஜீவனுள்ள கற்களை போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டவர்கள் என்று கூறுகிறார். தன்னுடைய சொந்த முயற்சியால் எதுவே முடியாது. நாம் எடுக்கும் முயற்சிகள் எதிலுமே நாம் வெற்றி பெற முடியாது. எனவே இந்த ஆவிக்கேற்ற மாளிகை உருவாக காரணமாக இருந்தவர்கள் முடிவில் ஜீவர் கற்களாக இல்லாமல் கழற்றி தூரை எறிந்துவிடும் சாரத்தை போல இருப்பீர்களானால் எப்படிப்பட்ட அபாரத்திற்காகவும் இருப்பார்கள். அப்படியேப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்கிறார், நீங்களும் நானும் ஜீவனுள்ள கற்களாக இருக்கிறீர்களா அல்லது சாரத்தை போல இருக்கிறோமா என்று சொல்லி எண்ணி பார்க்க வேண்டும். அப்படியேப்பட்ட ஒரு சூழ்நிலை மத்தியதான் ஜீவனுள்ள ஒரு ஆலயத்தை எழுப்ப முடியும். ஒரு பெரிய ஆலயத்தை நம்மால் கட்ட முடியும். நம்முடைய சுயம் ஒழிய வேண்டும். ஆண்டவருக்கு அந்த சாரத்தை போல நம்ம ஒப்பு கொடுப்போம். ஒருவேளை சாரம் நீக்கப்பட வேண்டும். என்னில் உள்ள அழுக்குகள், என்னில் பொறாமைகள் நீக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஆலயத்தை கட்ட முடியும். அப்படித்தான் தாவீது பக்தன் சொல்கிறான், ஆலயத்திற்கு ஆண்டு ஆலய ஆண்டவருக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் எண்ணினானே, ஆனால் முடியவில்லை. அவனுக்குள் இருந்த ஒரு சிறிய காரம் நிமித்தம் கட்ட முடியாமல் போனது. ஆனால் ஆண்டவர் சாலமோனை எடுத்து பயன்படுத்தினார். ஆண்டவர் உங்களை என்னையும் பயன்படுத்த வரும்போது சாரமாக செயல்பட வேண்டும். அந்த ஜீவனுள்ள கற்களை போல நீங்கள் நானும் நம்மை மாற்றிக்கொள்வோமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.